கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு இந்தியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செய்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஒவ்வொரு இந்தியரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பிரதமர் மோடி தலைமையிலான அரசு ஓய்வின்றி உழைத்து வருவதாகவும், குடிநீர், சமையல் எரிவாயு, மின்சாரம் உள்ளிட்டவை அடங்கிய சொந்த வீட்டை மக்களுக்கு அளிக்க பல்வேறு முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. குறிப்பாக பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் தங்கள் முதல் சொந்த வீட்டை வாங்க முடிந்ததாக கூறப்பட்டுள்ளது. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை சட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இயற்றப்பட்டு தங்களின் வாழ்நாள் சேமிப்பின் மூலம் வீடு வாங்குவோரின் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. ஸ்வீமித்வா திட்டத்தின் மூலம் நிலத்தின் தெளிவான தகவல்கள் ட்ரோன் தொழில்நுட்பம் மூலம் அளவீடு செய்யப்பட்டு உரிமையாளருக்கு சட்டப்பூர்வ உரிமைக்கான அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு குறிப்பிட்டுள்ளது. வருமான வரித்துறையில் வரிச்சலுகைகள், நேரடி வரிகளில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டு வரிச்சுமை குறைக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் வரி செலுத்தும் முறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உதான் திட்டத்தின் மூலம் சாதாரண மக்களும் விமானங்களில் எளிதாக பயணிக்க முடிந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவிக்கிறது. இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களுக்கும் உடான் திட்டத்தின் மூலம் விமான சேவை சாத்தியமாகியுள்ளதாகவும், இந்தியாவில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு விமான நிலையங்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. நகரில் வாழும் மக்கள் மெட்ரோ ரயில் திட்டத்தின் மூலம் பொதுமக்கள் தங்கள் சொந்த வாகனங்களுக்கு பதிலாக மெட்ரோவை அதிகம் பயன்படுத்துவதாக அரசு கூறியுள்ளது. இந்தியாவில் செய்யப்பட்டுள்ள டிஜிட்டல் பணப்பரிமாற்ற புரட்சி உலக கவனத்தை ஈர்த்துள்ளதுடன் கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் இருபத்தி நான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரத்து எண்ணூற்று முப்பது கோடி பரிவர்த்தனைகள் யூபிஐ மூலம் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இருபத்தி இரண்டு மாதங்களில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு விழுக்காடு மாவட்டங்களில் ஃபைவ் ஜி சேவை அளிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப மாற்றங்களால் விவசாயம், சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்தில் ஒரு பெரிய உருமாற்றம் நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமன்றி புதிய வருமான வரி செலுத்தும் முறை மூலமாக பனிரெண்டு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம் வரி விலக்காக அளிக்கப்பட்டுள்ளதாகவும், அரசு சேவைகளில் உமாங் செயலி மூலமாக இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு சேவைகள் அளிக்கப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இத்துடன் பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இதுவரை நான்கு கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இருபத்து மூன்று நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவை இருக்கிறது. இது இரண்டாயிரத்து பதினான்கில் வெறும் ஐந்து நகரங்களில் மட்டுமே இருந்தன.
ஐம்பத்தி இரண்டு கோடியே பதினான்கு லட்சம் பேர் டிஜி லாக்கர் சேவைகளை பயன்படுத்துகின்றனர். இவை மட்டுமன்றி இந்திய மக்கள் தொகையில் நாற்பது விழுக்காடு மக்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணைந்துள்ளதாகவும் இந்தியாவில் இணைய வசதி பெற்றுள்ளோரின் எண்ணிக்கை தொன்னூற்றி ஏழு கோடியே இரண்டு லட்சமாக உயர்ந்திருப்பதாக மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள மக்கள் மருந்தகத்தில் உலகிலேயே எங்குமில்லாத வகையில் ஒரு ரூபாய்க்கு பெண்களுக்கான சானிட்டரி பேட்கள் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா, சிங்கப்பூர், ஜெர்மனி, அமெரிக்காவில் கூட இல்லாத வகையில் பெண்களுக்கு கர்ப்பகால சம்பளத்துடன் கூடிய விடுப்பு இருபத்தி ஆறு வாரங்களாக இருப்பதாக அரசு பெருமிதம் தெரிவிக்கிறது.